சில்லுன்னு இருக்கிற கிளைமேட்ல ஒரு குவார்ட்டர் போட்டா ரொம்ப நல்லா இருக்கும்னு காலங்காத்தாலேயே நண்பனை பிரெயின் வாஷ் பண்ணி பாருக்கு அழைச்சிட்டு போயிருக்காரு ஒரு பெயிண்டர். பிளாக்ல மது வாங்கி கொடுத்த நண்பனை போதை தலைக்கேறினதும் குத்தி கொலை செய்தது ஏன்? பார்க்கலாம் விரிவாக.
வங்கக்கடலில் உருவான காற்றழுத்த தாழ்வு மண்டலம் தற்போது மோந்தா புயலாக வலுப்பெற்றுள்ளது. அதன் காரணமாக சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை மற்றும் காஞ்சிபுரம் உள்ளிட்ட 5 மாவட்டங்களுக்கு இந்திய வானிலை ஆய்வு மையம் ஆரஞ்சு அலர்ட் விடுத்துள்ளது. அதிலும் குறிப்பாக திருவள்ளூர் மாவட்டத்தில் மிக கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக எச்சரித்திருந்தனர். இந்த சூழலில்தான் மழைக்கு இதமாக நண்பர்களோடு மது அருந்தச் சென்ற இளைஞர் குவார்ட்டர் பாட்டிலாலேயே குத்தி கொலை செய்யப்பட்டுள்ள சம்பவம் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. திருவேற்காடு அருகே உள்ள கோலடி டாஸ்மாக் பாரின் முன்பாகத்தான் இந்த படுபயங்கர சம்பவம் நடந்திருக்கிறது. கொலையானவரின் ரத்தம் கூட அந்த இடத்திலிருந்து மறையவில்லை. ஆனால் அதையெல்லாம் சிறிதும் பொருட்படுத்தாத குடிமகன்கள் கொட்டும் மழையிலும் அவர்களின் அத்தியாவசிய தேவையான மதுவை வாங்கிச் சென்ற கவலை தரக்கூடிய காட்சிகள்தான் இவை. கொல்லப்பட்டவர் 30 வயதேயான விக்னேஷ். திருவேற்காடை அடுத்த கோலடி செல்லியம்மன் நகரைச் சேர்ந்தவர். பெயிண்டராக வேலை பார்த்து வந்த விக்னேஷ் திங்கட்கிழமை அதிகாலையிலேயே குளிருக்கு இதமாக ஒரு குவார்ட்டர் குடிக்க வேண்டும் என ஆசைப்பட்டிருக்கிறார். புயலுக்கு முன் போதை என்று விக்னேஷின் நண்பர் கருணாகரன் என்பவரும் வாங்க ஜி, இன்னைக்கு என்ஜாய் பண்றோம் ஜி என உசுப்பேற்ற இருவரும் அதிகாலையிலேயே கோலடி டாஸ்மாக் பாருக்கு சென்றுள்ளனர். அங்கு பிளாக்கில் விற்கப்பட்ட மதுவை பாட்டிலுக்கு 50 ரூபாய் கூடுதலாக கொடுத்து வாங்கிய இருவரும் ஒயின் ஷாப் வாசலிலேயே மது அருந்தியுள்ளனர். அப்போது போதை தலைக்கேறிய விக்னேஷ் கருணாகரனின் குடும்பத்தை பற்றி ஆபாசமாக பேசியுள்ளார். இதனால் இருவருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டு அது கைகலப்பாக மாறியுள்ளது. ஒரு கட்டத்தில் ஆத்திரத்தின் உச்சிக்கே சென்ற கருணாகரன் அவர் கையில் வைத்திருந்த பாட்டிலை உடைத்து மது வாங்கிக் கொடுத்த நண்பனின் கழுத்தில் குத்தி உள்ளார். இரத்த வெள்ளத்தில் மயங்கி விழுந்த விக்னேஷை மீட்டு உடனடியாக பூந்தமல்லி அரசு மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். ஆனால் மருத்துவர்கள் விக்னேஷ் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பாக கொலை வழக்கு பதிவு செய்த போலீசார் கருணாகரனை கைது செய்து அவரிடம் தீவிர விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
இனி செல்லும் இடமெல்லாம் செய்தி. தந்தி டிவியின் வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ பண்ணினா செல்ல இருக்கும் இடமெல்லாம் செய்தி. இதோ QR code, இப்பவே ஸ்கேன் பண்ணுங்க, ஃபாலோ பண்ணுங்க.